Kanyakumari மாவட்டம் குலசேகரன்புதூர் தான் என்னோடய சொந்த ஊர். நான் ஆமாம், அரசமரம் ஜங்ஷன் குலசேகரன்புதூரில் இசேவை பண்ணுறேன்.
லைவா?
ஸோ இப்போ எதுக்காகனா இந்த பதிவு, இப்போ நம்ம ஊரில் இருக்க எல்லா இதையும் நம்ம போட்டு விடுறோம். இது நம்ம கடைக்கு முன்னாடி வந்து குடிநீர் குழாய் போகுதுல, கூட்டு குடிநீர் திட்டம். அந்த குழாய் வந்து ஒரு 10 நாளாக உடஞ்சி கிடக்குது. நம்ம வந்து வந்து போகிறது எல்லாமே கொஞ்சம் பிஸியாக இருக்கனால நம்ம யாரையும் பார்க்க முடியல.
தண்ணியெல்லாம் போய் சாக்கடை ஆயிட்டு.
ரோட்லேயும் என்ன இருக்குன்னு பார்க்க முடியல. என் கண்ணுக்கு வெள்ளிக்கிழமை தான் தெரிஞ்சுது. இருந்தாலும் அதே நாளில் நிறைய பேர் வந்து குறையா சொன்னாங்க. குறையா சொல்லிட்டாங்க. நான் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வந்து லீவு, ஞாயிற்றுக்கிழமையும் லீவு, திங்கிழமை இன்றைக்கி சரி பண்ணுவாங்கன்னு பார்த்தேன், பண்ணலை. 10 நாளுக்கு மேலே தாண்டிருச்சு. ஸோ எல்லாருக்கும் தெரியணும்ல, இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா, நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா
சாக்கடை
இது Arasamaram junction. Right side corner போனீங்கன்னா சுசீந்திரத்துக்கு போகும். அந்த ஒரு வண்டி வருதுல, அது போனீங்கன்னா மருங்கூர் மயிலாடிக்கு போயிடும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 4 வழி சாலைக்கு போயிடும், வெள்ளமடத்துக்கு போயிடும்.
வெள்ளம்படம் மெயின் ரோடு, சுசீந்திரம் கன்னியாகுமரி.
இதில் வந்து இந்த பைப்பு உடஞ்சி கிடக்குது. முதல்ல பார்த்து நம்ம கண்ணில் சின்ன தூசி விழுவும்ல, அது மாதிரி இப்போ தண்ணி போய்கிட்டே இருக்குது. 3 இடத்துல உடஞ்சிருக்குது. அதை நான் காமிக்கிறேன், அது தெரியறதுக்காக தான். இப்போ பாருங்கள், இந்த கடைகள்லாம் இருக்குது. முன்னாடி இப்படியே தண்ணியாக ரோட்டில் போயிட்டு இருக்குது. இவங்க வந்து ஒரு சின்ன குண்டாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக விழுந்துருச்சு. இதில் பெரிய பெரிய கண்டெய்னர் அது இதெல்லாம் போயிட்டு கூடிய இடம். ரோடு பார்த்தீங்கன்னா எல்லாமே தண்ணியாக தான் போயிட்டு இருக்குது. இவங்க இந்த இனி பெரிய பெரிய கண்டெய்னர்லாம் போகும்போது இந்த ரோடு இருப்பு இருந்துடும். இப்போ தான் ரோடே போட்டிருக்குது. கொஞ்ச நாளாக குண்டா கிடந்துன்னு சொல்லி இப்போ தான் சரி பண்ணாங்க. இப்போ பார்த்துக்கோங்க, இது வந்து பஸ் ஸ்டாப், எல்லோரும் நிற்கிற இடம். குண்டும் குழியுமா இருந்தால் உடனே சரி பண்ணி தர மாட்டாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்குது. நான் மேலே இருந்து கூட காமிச்சுக்கிறேன். தள்ளி போ. இப்போ தண்ணி கம்மியாக போகுது. இன்னும் நிறைய போச்சுன்னா அசிங்கமாக இருக்கும். எல்லா இடமும் ரோடு ஃபுல்லாக இந்த தண்ணி தான் போயிட்டு இருக்குது. மழையே பெய்யலை, மழை பெஞ்ச மாதிரி போயிட்டு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போட்டேன். எல்லா இடமும் போயிட்டு இருக்குது, கடைகளுக்கு முன்னாடிலாம் போயிட்டு இருக்குது. போர்டு கூட பார்த்துக்கலாம், ஜூம் பண்ணி இது காமிக்கிறேன். இப்படி ஒரு முக்கியமான இடத்துல எனக்கு கண்டெய்னர் இந்த மற்ற நேரம்லாம் போயிட்டுருக்கும். இப்போ போகலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது புரிஞ்சிடும். இந்த தண்ணி எவ்வளோத்துக்கு என்ன வந்துட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்டெய்னர் போச்சுன்னா குண்டும் குழியுமாக கிடக்கும்.
இப்போ 2 இடத்துல தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம பைக் போகுது, கரெக்டாக அந்த குண்டில் தான் ஏறிடுது. அடுத்த வண்டி இது போயிடுச்சு. அது போகும்போது டேமேஜ் ஆயிரும். பெட்ரோல் இந்த மாதிரி லீக் ஆச்சுன்னா விடுவாங்களான்னு தெரில. தண்ணி தானேன்னு சொல்லி அசால்ட்டாக நினைக்கிறாங்க. தண்ணி இல்லாத ஊர்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். ஏன்னா நான் 90s கிட்ஸாக இருக்கும்போது கூட சின்ன பிள்ளைல தண்ணி அந்தளவு வசதி கிடையாது. நாங்கள் எங்கள் ஊர் பக்கத்தில் ஓச்சான்குளம் இருக்குல்ல, அங்கே போய் குடத்துல தண்ணி எடுத்து குடிச்சு சமையல் எல்லாமே பண்ணியிருக்கோம். இப்போ தண்ணி தண்ணி தானேன்னு சொல்லி இலக்காரமாக நினச்சிடக்கூடாது. ஒரு சொட்டு தண்ணியை வச்சே படம் எடுத்து பெரிய ஆளானவங்க உண்டு. ஆனால் பாருங்கள், அந்த அப்புறம் கூடவே வர்றேன். கண்டென்ட் இல்லைன்னு நினச்சேன், கண்டென்ட் கிடச்சிருக்குது. இப்போது இந்த பாலம் பார்த்தீங்கன்னா, நான் 2015 இந்த ஊரில் பிஸ்னஸ் பண்ணேன். இந்த காலேஜ் பார்த்துக்கோங்க, இந்த காலேஜ் வந்து இப்படி நாசமாக கிடக்குது பார்த்துக்கோங்க. ஒரு பாலம், இந்த பாலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச 12 வருஷமாக டேமேஜில் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி 9 நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு இடம் இப்படி டேமேஜ் ஆகும். நம்ம முன்னாடி ஒரு ஆள் அடிபட்டு கிடந்தாலும் நம்ம விடுவோமா, தூக்கி காப்பாற்றிட்டு போவோம். இந்த ரோடு கிடக்கிற சீரை பார்த்துக்கோங்க. இந்த பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் எதுக்கு இருக்குன்னே தெரிலங்க. இதெல்லாம் சரி பண்ணலாம். அந்த இதில் இப்போ ஏதோ நல்ல நேரத்துக்கு கொலையெல்லாம் எடுத்துட்டாங்க ஆற்றுல. ஒரு கொலையும் இல்லை. சரி, கொலை ஒன்றுமே இல்லை. இந்த பாலத்தை சரி பண்ணலாம். இப்போ நிறைய கொலைகள் தேங்கும் போது தண்ணி கம்மியாக போகும், பாசனத்துக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நான் பாருங்கள், இதெல்லாம் எத்தனை வாட்டியும் நாங்கள் அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கோம். பாலம் எப்படி டேமேஜ் ஆகிருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா மனு அடித்து கொடுத்து மணி அடித்து கொடுத்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போயிடுச்சு. சிஎம் செல்லுக்கும் அடித்து கொடுத்து வேஸ்ட்டாக போயிட்டு. என்னோட ஒரு ரூபானாலும் நான் சேவ் பண்ணுறது வந்து விஜயகாந்த் சொன்ன மாதிரி அவர் சொன்ன மாதிரி கரெக்டாக இருக்கணும். இல்லாதவனுக்கு இல்லை, இயலாதவனுக்கு போகணும், அந்த மாதிரி இருக்குது. என் மனு அடித்து கொடுத்து அவன் வச்சு திங்கிற பஜ்ஜி தடவுறதுக்கு என் மனு போகக்கூடாது. இதில் நான் போடுறது என்னோடய நெட்டு வேஸ்ட்டாக போகுதுன்னு தான் அது வந்து நான் வைஃபை தான் வச்சுருக்கேன். அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது இப்படி ஒரு மாவட்ட ஆசிரியர் பயிற்சி பார்த்துக்கோங்க. குலசேகரன்புதூர் இந்த மாவட்டத்தில் ஒரு அரசு கல்லூரி தான் பார்த்துக்கோங்க. அழகான போர்டு இருக்குது. ஒரு அரசு கல்லூரி தான். இந்த ஊருக்கு 8 சீட்டு வாங்கி கொடுத்த பெருமை மிகுந்த ஊர். இப்போது நான் என்ன எதுக்காக இந்த பதிவை போடுறேன்னா, இப்போது ஒரு என்ன இருக்குதுல ஒரு யூட்டன் அடித்தா போதும். நான் இப்படி வச்சுட்டு எங்கேயுமே நகராண்டா, இப்படி வச்சுட்டு இப்படி திருப்பினோம்னா மேலே பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது நம்ம கண் ஐசைட், கண் நெட்டுன தூரத்தில் தான் நானும் இந்த இது இருக்கிறோம். எப்படி இருந்த காலேஜ் இப்படி ஆயிருக்குது. நான் ஓட்டு போட்டு என்ன டெவலப் கிடைச்சது இந்த காலேஜுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இதே இது கவர்மெண்ட் பிஎட் காலேஜ் kanyakumari காலேஜில் இருக்குதா? எவ்வளவோ பண்ணலாம். ரெண்டு பேசிஸில் எல்லாத்துலையும் கொண்டு போகலாம். இப்போ இந்த காலேஜ் அடுத்து ஒரு நாள் மீட்டிங் நடக்கும். இன்றைக்கி நான் போட்டிருக்கேன், வருஷத்தில் 20 நாள் ஒரு 2 பேசிஸில் இந்த ஆஃபீஸ் மட்டும் தான் நடக்குது. அப்புறம் 20 நாள் ட்ரெயின் நடக்குது. இதை நாகர்கோவில் எங்கேயா வச்சுக்கிட்டு நான் அன்றைக்கே சொன்னது தான், உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக இருக்கும். ஒரு கம்ப்ளைண்ட்
திடீர்னு ஒரு குளம் காணாமல் போகுது பார்த்தா பைபாஸ் போட்டு 4 வழிச்சாலை போகுது, பிடபிள்யூடி டு நேராக ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகுது. அப்போ இது உங்களுக்கு சேஞ்ச் பண்ண முடியாதா? இந்த ஒரு 100 பிள்ளைகள் படிக்கிற காலேஜ் ஒரு கவர்மெண்ட் பிஎட் காலேஜ் kanyakumari மாவட்டத்தில் இல்லை, கொண்டு வர முடியாதா? எஜுகேஷன் சிஸ்டம் மாறவே இல்லை. நாங்கள் 90s kids யோசிச்சது நீங்கள் 2K kids யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஜஸ்ட் ஒரு பார் கோடிங் என்னதுன்னா தெரியலை. என் பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு அந்தளவு இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தில் பயமாக இருக்குது. நான் சென்டர் வச்சுருக்கேன், பிரிண்ட் எடுக்கிறாங்க, பிரிண்டை கொண்டு அப்படியே கொடுக்குறாங்க. முந்தா நேரத்து அப்பா படம் பார்த்தேன், டிவியில் அப்பா படம் பார்த்தேன். அதில் அழகாக சொல்லியிருந்தாங்க, இன்றைக்கி வந்து கல்வி மாறலங்க, பணம் தான் மாறி இருக்குது. அந்த பக்கம் இதுதான். இது வந்து அவன் அவன் சம்பாதிச்சு ஏதோ கட்டிட்டு போகிறான். இந்த காலேஜ் இப்படியே தான் இருக்குது. என்னோட இதில் வந்து என்னோடய யூடியூப் சேனலில் இதை நான் இத்தனை நாள் வரை காத்திருந்தது இந்த மாதிரி சோசியல் மீடியா போடுறதுக்காக தான். நான் இன்றைக்கி குலசேகரம்பூரில் இருப்பேன், நாளைக்கு கோயம்புத்தூரில் இருப்பேன், நாளைக்கு சென்னையில் இருப்பேன், அப்புறம் நான் பாம்பேயில் இருப்பேன். எந்த ஊரில் இருந்தாலும் என் பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த ஊர் மக்களுக்கு இல்லை, எந்த ஊர் மக்களுக்கும் நான் நல்லது தான் பண்ணிகிட்டு இருப்பேன். இதை தப்பாக புரிஞ்சிட வேண்டியது வந்து குற்றமுள்ள நெஞ்சு குரு இருக்கும்ல, அந்த மாதிரி தான். ஏன்னா நான் என்கிட்ட வந்து சிஎம் செல்லில் என்னோடய ஐடி எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னோட ஐடி ambed786@gmail.com. இந்த ஐடியில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் சம்மந்தமானது, இந்த ஊர் சம்மந்தமானது எல்லாமே இருக்கும். என்னை வந்து மீட் பண்ணதுக்கு முன்னாடி என்னோட மனுவை தீர்த்துட்டு தான் அங்கே வந்து மீட் பண்ணுவேன். நான் எனக்கு கை கால் முடம், எனக்கு வேலை தாங்க அப்படின்னு சொல்லி நான் இழிவாக எதுவும் மனு போடலை. இந்த ஊர் மக்கள் படிக்கணும், மாற்றுத்திறனாளிகள் முன்னேறணும், அவங்க முன்னேறணும், இவங்க முன்னேறணும், எல்லாருமே சொல்லி தான் சேர்த்து போட்டுருக்கேன். இந்த காலேஜை பார்த்துக்கோங்க. இந்த காலேஜுக்கு முன்னாடி தான் இந்த தண்ணி வருது, இந்த ரோடு டேமேஜ் பாருங்க, பஸ் அந்த வருது, எல்லாமே வந்துட்டு இருக்குது, பஸ்ஸு போகுது. நான் சொன்னல முக்கியமான இடம். இப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்னா எல்லாமே சுற்றி சுற்றி தான் குலசேகரம்பூரில் இருக்குது. இந்த நான்குவழிச்சாலையே ஒரு பெரிய பிரச்சனை தான். நான் இன்றைக்கி மதியமும் லைவ் வீடியோ போட்டிருந்தேன். எதுக்குன்னா அதே நான்குவழிச்சாலை வந்து சென்னைக்கு தாம்பரம் எப்படி புறநகரம், அது மாதிரி எங்கள் குலசேகரம்பூருக்கு அவ்வளோ டெவலப் ஆன ஏரியா. ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஊரில் ஒருத்தங்க சொல்ல கேட்காம, ஒரு ஒற்றுமை இல்லாமல், ஒரு இது இல்லாமல் அந்த போயிட்டு இன்னைக்கு அதை துண்டை காணும் துணியை காணும்னு எல்லோரும் ஓடுறோம். அன்றைக்கி நம்ம சொல்லும்போது கேட்டிருக்கலாம், கேட்கல. இதே ஹைவேஸில் வந்து கொரோனா பீரியடில் வேலை நடந்துட்டு இருந்து நான் போய் கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, நீங்கள் எங்கள் வேலையை தடுக்கிறீங்க, நாங்கள் வந்து உங்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுவோம்னு சொன்னாங்க. நான் யார்கிட்ட போய் சொல்லி யாரை போய் கூட்டிட முடியும்? நான் மனு அடித்து கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்தேன். மனு அடித்து கொடுத்தது எல்லாமே பட்ஜெட்டிங்கு தான் போச்சு, அங்கே ஒன்றுமே நடக்கலை.
ஸோ அதுக்காக தான் இதை காமிச்சிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த காலேஜை காமிச்சிட்டு இருக்கேன். நம்ம ஆன்லைனில் போட்டாது ஏதாவது சோசியல் மீடியாவுக்கு ஏதாவது போகும். ஏன்னா மனு வந்து நான் கொடுக்குற ஒரு பிரமுகர் அப்படியே அங்கே நான் மடங்கி போயிடுது, அவன் பச்சி திங்கும்போது அங்கே போயிடுது. மனு வந்து ஆதாரமே இல்லை. ஆனால் அந்த வீடியோ நான் என் தலைமுறை, என் பிள்ளை, என் பேரன் பேத்தி எல்லாருக்கும் தலைமுறைக்கும் வந்து நிற்கும். இந்த வீடியோ சோசியல் மீடியா காப்பாற்றும். அந்த ஒன்றுக்காக தான் மனு அடித்து கொடுக்குறது முட்டாள்தனம்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து யூடியூப் பக்கம் வந்தேன். ஏன்னா 2015 ஊரில் டெவலப் ஆனு சொல்லிட்டு வந்த எனக்கு இந்த காலேஜ் தான் மெயினாக இருந்தது. இது வந்து எப்படியாவது மீட்டெடுக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஏதோ ஆர்டிஓ ஆஃபீஸ் பாலமும் போடலை. நான் இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ் பாலம் மதியமே கொண்டு வந்து எதுக்குன்னா, இந்த பாலம் டேமேஜ் ஆயிடுச்சு, இந்த பாலத்தை கூட விட்டுக்கலாம். இதுலேருந்து 20 மீட்டர் தள்ளி 20 அடி தள்ளி ஒரு பாலம் போட்டால் அது இந்த காலேஜுக்கும் சரி, சமத்துவபுரத்துக்கும் சரி, ஆர்டிஓ ஆஃபீஸுக்கும் பல விதத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே நான் பேசுகிறது ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டடாக தான் இருக்கும். அதனால தான் சுற்றி வளைச்சி ஒரே இடத்துல தான் வந்து நிற்க வேண்டியிருக்கும். ஏன்னா நான் பேசுகிறது எல்லாமே குலசேகரம் சுற்று வட்டார மக்களுக்கு தான், குலசேகரம்புதூருக்காகவும் எனக்காகவும் இல்லை, எல்லாருக்கும் சேர்த்து தான். கண்டிப்பாக. என்ன ப்ராப்ளம் பிரதர்? சச்சின் சேராம். ப்ராப்ளமே அரசாங்கம் தான் பிரதர். ஏன்னா அந்த காலேஜ் கிட்டத்தட்ட பழம்பு பிரிட்டிஷ் பீரியட்லேருந்தே இருக்குது பொதுவாக. அந்த காலேஜ் கிட்டத்தட்டமாக ஒரு 5-6 வருஷமாக க்ளோஸ் ஆகி தான் கிடக்குது. அதை மீட்டெடுக்கணும். அதில் வந்து kanyakumari மாவட்டம், நான் kanyakumari மாவட்டம் பார்த்துக்கோங்க. இங்கே கவர்மெண்ட் காலேஜ், கவர்மெண்ட் பிஎட் காலேஜுக்கு கிடையாது. ஸோ இந்த காலேஜை ஏதாவது ஒரு இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நேம் வந்து தெரியணும்ல, அது எந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் கேட்டதுக்காக பார்த்துக்கோங்க. நீங்கள் கேட்டதுக்காக உங்களுக்கு பரவாயில்ல. நீங்கள் எந்த ஊருன்னு தெரில, அட போயான்னு வேற பண்ணியிருக்கீங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்ககிட்ட காசு இருக்கும். நீங்கள் வந்து ஒரு அரசியல் பிரமுகராக இருந்தீங்கன்னா சம்பாதிச்சிருவீங்க. சம்பாதிச்சு உங்கள் பிள்ளைகளை அங்கே பண்ணிடுவீங்க. என்கிட்டயும் காசு இருக்குது, நானும் சம்பாதிச்சு எங்கேயோ போயிடுவேன், என் பிள்ளையும் எங்கேயோ போயிடும். நான் லண்டனில் படிக்க வைக்கலாம், அமெரிக்காவில் படிக்க வைக்கலாம், கனடாவில் படிக்க வைக்கலாம். இல்லாதவனுக்கு தான் தெரியும் அட போயான்னு சொல்கிற உங்களை மாதிரி கமெண்ட்லாம், மொக்க கமெண்ட்லாம். இந்த பிள்ளை இந்த காலேஜ் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கல்விக்கண் பிறந்த காமராஜர் சொன்ன ஐடியாவில் தான் நம்ம சொல்கிறது. ஒரு கல்வியை காமிச்சு அதை காமிக்கும்போது நீங்கள் அட போயான்னு சொல்லும்போது, சாதாரண ஒரு ஆள் நீங்கள் சொல்லும்போது, ஒரு எம்எல்ஏ எம்பி கூட நம்மளை நீங்கள் போயான்னு சொல்லி அவன் கிறுக்கம்மா. அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நல்லது செஞ்சால் நாளைக்கு நல்லது நடக்கும். அது நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடவுள் பார்த்துக்குவார். ஏழை மக்களுக்கு நல்லது பண்ணால் என்றைக்கும் விஜயகாந்த் வழியில் என்றைக்கும் நல்லது நடக்கும். சரி, இந்த கல்லூரிக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குதான்னு பார்ப்போம். யார் என்ன நினச்சாலும் எனக்கு கவலை இல்லை. என்ன என் உயிர் உள்ளவரை நல்லதுக்கு நல்லது தான் பண்ணிகிட்டு இருப்பேன். Thank you.